சொந்த ஊர் தூத்துக்குடி சார்.
தூத்துக்குடியா? தூத்துக்குடியிலேருந்து இங்கே வர்றீங்களா?
தூத்துக்குடியில் இங்கே இருக்கிறோம்.
இங்கே இருக்கிறீங்களா? ஐயா நீங்கள் எந்த ஊர்?
திருநெல்வேலி சொந்த ஊர், பொன்னேரில் இருக்கு.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இந்த கையில் என்னாச்சு?
மரத்துலேருந்து வந்துட்டேன் சின்ன வயசு.
சின்ன வயசுலேயே விழுந்துட்டீங்களா?
12 வயசு.
கல்யாணம் ஆயிடுச்சா? பிள்ளையெல்லாம் இருக்காங்களா?
ரெண்டு படிக்கிறாங்க.
பார்த்துக்கிறாங்களா? உங்களோட வருமானம் என்ன?
நான் வீட்டு சும்மா தான் இருக்கேன்.
ஓ, அப்படிங்களா?
ஒய்ஃபு வீட்டு வேலைக்கு போகிறாங்க.
அதை வச்சு தான் நீங்கள் குடும்பத்தை ஓட்டுறீங்க. ஐயா நீங்கள் உங்களுக்கு என்னாச்சு இந்த கையில்?
எனக்கு கை ஸ்ட்ரோக் மாதிரி டக்குன்னு 10 வருஷம் ஆயிடுச்சு.
ஸ்ட்ரோக் ஆயிருச்சு. எப்போ ஆச்சு? 10 வருஷம் ஆச்சா? 10 வருஷமாவே ஸ்ட்ரோக்கில் தான் இருக்கீங்களா?
ஸ்ட்ரோக்கில் தான் இருக்குது.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா?
அதெல்லாம் போனால் மாத்திரை கொடுத்தா ஒன்றும் சரியாகல.
ஆ,
இங்கே தான் வந்து வந்து பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
அப்படிங்களா?
சாமி வாங்கி பரவாயில்ல.
ஹெல்ப் பண்ணுறாங்க உங்களுக்கு மாதம் மாதம்.
மாத்திரை இல்லாமல் நல்லா
ம்.
மாத்திரை இப்போ சாப்பிடல, அது சுத்தமாக நடக்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒய்ஃப் இருக்குது.
எத்தனை பிள்ளைங்க?
ஒரே ஒரு பொண்ணு படிக்கிறா.
படிக்கிறாங்களா?
ஆமாம்.
வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
வருமானம் வீட்டில் வேலைக்கு போகிறேன்.
அவங்களும் வேற வீட்டு வேலைக்கு தான் போறாங்க.
இல்லை, எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறேன்.
ஆ?
எக்ஸ்போர்ட்டுக்கு வேலைக்கு, டெய்லர்.
டெய்லரா இருக்காங்களா?
ஆமாம்.
அந்த வருமானம் உங்களுக்கு கரெக்டா இருக்கா?
அது பத்தலை.
ஆ.
எனக்கு ஒரு 1500 ரூவா கிடைக்கும்.
ஓ, இப்போ இந்த சாமியார் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் வந்து இப்படி சாமி கும்பிட வரும்போது.
அப்படிங்களா? உங்களுக்கு இந்த மாசத்துல இவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு புண்ணியமா இருக்கா? உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கா?
சாப்பாடு குழம்பு பார்த்து காசு சாப்பாடு.
ம். ஓகேங்க, பார்த்து உடம்பு பார்த்துக்கோங்க.
சரியா.
ஓகே.
எந்திரி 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 எந்திரி. முடியுதா? சொல்லுமா, சொல்லுமாய்யா, சொல்லுங்க இல்லையா?
பரவாயில்ல ஐயா.
அப்புறம் எப்படி இருக்கு உங்களோட மன?
ரொம்ப முடியாம என்னால பூஜையில கூட உக்காந்துன்னு இருக்க முடியல, எழுந்து வெளியே ஓடிடலாமான்னு இருக்கு. இப்போ பரவாயில்ல.
அப்படிங்களா?
இப்போ பரவாயில்ல.
பார்க்கலாம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கய்யா?
போட மாட்டேன்.
எப்படி இருக்கு? இல்லை அவங்களுக்கு எப்போ முடியாம போனது?
வாங்க வாங்க.
ஆ?
2020ல இருந்து முடியாம போனது.
இப்போ கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல, நாங்களே பார்த்தோம். இப்போ உங்களால எந்திரிக்க முடியல. இப்போ அந்த ஐயா தொட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அவரு?
பரவாயில்ல, பரவாயில்ல ஐயா.
ம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்களா?
ஆ.
Okay okay.
முடிஞ்ச அளவுக்கு பாக்குறேன். கொஞ்சம் கேக்குதா? கொஞ்சம் கேக்குதா கேக்கலையா?
இல்லை, திடீர் திடீர்னு ஒலி சவுண்டு கேட்டால் ஜாஸ்தியாக வருது.
பாரு பாரு.
வரல.
வந்துச்சியா?
அவருக்கு உணர தெரியல, பழகிட்டாங்க.
பாரு பாரு. எனக்காக சொல்லாத, எனக்காக எதுவும் சொல்லாத. உனக்கு எப்படிதான் சொல்லணும்?
ஒருமே கம்முன்னு இருக்கிற மாதிரி.
அவங்களுக்கு புரியுதா? அவனுக்கு தெரியல.
அவ்வளோ அவர் கையில் விட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் வருது, ஆனால் எனக்கு தெரியுது வருது, கொஞ்சம் லைட்டாக கேட்குமே, கேட்கலையா? ஆ சரி விடு. அடி எப்படி வளர்க்குமா அடியே
எந்த ஏரியாவில் இருந்து வர்றீங்க?
நாங்கள் தண்டார்பேட்டையிலேருந்து வரோம்.
தண்டார்பேட்டையிலேருந்து. இவர் யாருமா உங்களுக்கு?
எங்கள் வீட்டுக்காரர்.
உங்கள் வீட்டுக்காரா? என்ன காது கேட்காதா?
காது கேட்காது.
என்னாச்சு அவருக்கு?
அது சின்ன வயசுலேருந்து தண்ணியில் குதிச்சு குதிச்சு காதில் சீழ் வடிஞ்சு காது ஓட்டை விழுந்துச்சு சொல்லிட்டாங்க.
சரி, இப்போ என்ன ப்ராப்ளத்துக்காண்டி இங்கே வந்திருக்கீங்க?
இவருக்கு கை கால்லாம் வலிக்குது, சுகர் ஒரு 3 வருஷமாக சுகர் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
சுகர் ஜாஸ்தியாக இருந்தனால கை கால்லாம் ஒரு கை ஒரு கால் சரியாக வரமாட்டேங்குதுன்னு இருந்தார்.
சரி, டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா?
டாக்டர்கிட்ட போனோம். அங்கே போனதுக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ணுங்கன்னுட்டாங்க.
ஆ ஆ
அது கண்ட்ரோலுக்கு சாப்பிட்டு தான் இருக்கிற, மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கிற, சாப்பிட்டும் குணமாகல.
ம்
இருந்த எப்போ பார்த்தா அந்த கை ஒரு கால் மரத்து போகுது, கை கால் வலிக்குது, வேலைக்கு போக முடியலன்னுவார்.
ம்
அது சரி சாமிக்கிட்ட பார்க்கலாம்.
இவர் எப்படி தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்பில் தான் பார்த்துருக்கோம் நாங்கள், ஃபோனில் பார்த்து.
பார்த்தோம்.
அதுலேயே அட்ரஸ் எல்லாம் அதுலேயே இருந்துச்சு. அப்படியே வந்தோம். வந்து காலையில் வந்து வெயிட் பண்ணோம். சாப்பாடெல்லாம் போட்டாங்க, சாப்பிட்டோம்.
இதான் முதல் தடவையா?
ஃபஸ்ட் டைம் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்ததுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்றாரு அவர்.
ஆ,
இனிமேல் தான் தெரியும் சாமி.
கண்டிப்பாக. ஓகே.
முடக்கவாதம் சரி, இப்ப என்ன பண்ணுது சொல்லுங்க. படிக்குதா? எவ்வளவு நாள் இருக்குது? சின்ன வயசுல என்ன வயசு சொல்லுமா? சொல்றேன்.
5 மாதம்
என்ன குழந்தை
குழந்தையிலேருந்து 5 மாதம்
பிறந்திருந்து டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் ஒன்றும் பண்ண முடியல,
பண்ண முடியாது சொல்லிட்டாங்களா? ஐயா டாக்டர் எதையும் பண்ண முடியாது சொல்லிட்டாங்க ஐயா.
ஆ
குழந்தை இருக்கானா? குழந்தை இருந்து பிறந்த குழந்தை இருந்துக்கானா?
ஓ.
டாக்டர் முடியாது சொல்லிட்டாங்களா?
கை வந்து சாப்பிட வர
இது ஃபர்ஸ்ட் கீழே இருந்தியா? இல்லை முட்டி ஒரு மோடு கடிச்சு ஐயா.
அது அப்படியே மடக்கவே மாட்டேங்குது, அப்படியே
அதே மோடு கடிச்சுன்ற மடக்க முடியாது, வராது.
கீழே கீழே இருந்தா அப்படி ஆகும்.
மடக்கினா இங்கதான் மடக்க, இங்க மடக்காது. வலிக்குதா? நான் எடுத்து வர்றேன். என்ன குழந்தை இருக்குது, இன்னும் ஒண்ணுமே பண்ணல, பாத்துக்க. பாரு, கொஞ்சம் குறைஞ்சாலும் மட்டும் பாத்துக்க. ஓ பாருப்ப எப்படி பாரு. வீட்டில் போயிட்டு நான் சொன்னபடி பண்ணுங்க. என்ன இந்த என்ன போட்டுல ஒன்று விட்டு சுடுதண்ணி வச்சு உட்காந்து வரணும். நீ ஏன் சரியா சாப்பிட மாட்டேன்ற?
சரி சாப்பிட்றாங்க.
நீ ஏன் கேட்டுங்க? நான் தான் கேட்கிறேன் அவனை. வீட்டில் விட்டுருவீங்க, சாப்பிடலையே சரி கேட்க மாட்டேன். நான் கேட்ட மாட்டேன் ஆமான்னு. வீட்டில் நல்லா சாப்பிட்ற, நல்லா சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கை உனக்கு ஃப்ரீயாக கிடைக்குங்கண்ணா. ராஜா நீ படிக்கணும், நல்லா ஒரு ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், போகக்கூடாதா? அப்போ நல்லா சாப்பிட்டா தான் உனக்கு தெம்பு அடிக்கிறதா? இவரே இல்லை என் விரல் கூட விரல் உங்கள் கை ஒன்றா இருக்கு பாரு. நல்லா சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்கன்னா நான் இதை சரி பண்ணி தரேன். வழியில் எடுத்துறேன், இனிமேல் வராது வழி.
இப்ப என்ன வயசு? 20 வயசாச்சா? அப்ப குழந்தை எத்தனை வயசு இருந்தது? ஒரு மாதிரி ஆச்சு, 5 மாசம் இருந்து. இந்த வழியை சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு டாக்டர், நான் சரிப்படுத்தேன். அது காரணம் கூப்பிடுறேன். கேட்டாங்க, நான் போய் பண்ணி தரேன், ஏன்னா கவலைப்படுறேன், கடையப்படாத தயிர் மாறுறேன். சரிதா? அவன் சரி பண்ணி தரேன். அதான் சாப்பிடணும். இன்னைக்கு சாப்பிட்டேன்னா உனக்கு தெம்பு குடிக்கும். தெரியுதா? உனக்கு வழியாக வராது. சாப்பிட்டேன்னா ஒரு இட்லி இல்லை 2 இட்லி, அதுக்கு மேலே வர மாட்டேன். அதுதானே கேட்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு என்னைக்கா 3 இட்லி, என்னைக்காவது ஒரு நாள் 3 இட்லி. ஆ பார்த்து நான் வழிகளை பாருங்க. ஆ கிடைக்குதா?
பரவாயில்ல.
அது கற்றுக்க மாட்டேங்குது. இருமா, இது பரவாயில்ல கண்ணா. எனக்கா சார் உனக்கா சரியா? ஆமாம், ஜீவ இந்த மாதிரி இந்த நாமத்தை குடிச்சுன்னா இருக்கிற பிரச்சனை குறைச்சிருக்கு. தெம்பும் தெரியும். எப்படி எப்படி தெரிகிறது? உங்களுக்கு டைட்டா போட்டுக்கிறியா?
கையில
எழுந்து நின்று எழுந்து போட்டுதான்
தட்டி போட்டுக்கிறியா? எந்திரியா கட்டா கலட்டா கட்டி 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 கட்டி.
சொல்லுங்க.
வா வா பாருங்க.
என்னது? ஐயா, ஐயப்பன் தாங்க
சரிங்களா? நான் இல்லை, எல்லாம் அவரோட இறைவன் சக்தி. என்கிட்ட உடம்பு கொடுக்குறேன். பார்த்தா மனுஷனா தெரியும், பண்றதெல்லாம் அவரு.
ஆனால் ராஜராஜன் கேட்கிறார் காரம்பாக்கம்.
பாருங்கண்ணா. எனக்கா சரி உனக்கா சரியா?
கேட்டால் சொல்லுவாங்க, உள்ள கேட்டால் உள்ள வந்து கேட்டால் சொல்லுவாங்க.
எப்படி இருக்குது? படிங்களா? ஐ
அதுனா
வீட்டில் போயிட்டு எண்ணெய் போட்டு நல்லா காய்ச்சி வச்சு பூண்டு கடிச்சிட்டு இந்த மாதிரி உருவிட்டு சுடு தண்ணி வச்சு
அவ்வளோ தூரம் போக வேண்டாம். அந்த சர்வீஸ் ரோட்லேருந்து திரும்ப ரைட்டில் கட் பண்ண போரூர் வராப்ப வரலாம். வெங்கடேஸ்வரா ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் கேட்டால் சொல்ல பக்கத்துக்கு அங்கேருந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்படியே ஹோமியோ பக்கத்தில் லெஃப்ட்டு
கரைச்சி போடுங்க. கச்சுக்கு ஏசுநாதர் நிற்கிறதா கேட்டேன். அங்கே என்ன சொன்னாங்க?
அப்படியும் வரலாம்.
வர சொன்னாங்க.
அப்படி இல்லை உள்ளே பூந்து கூட வரலாம். அந்த டோல்கேட்டு
என்ன சொன்னாங்க இது ரெண்டுக்குன்னு?
எங்க வீட்டில் போக வேணாம், எங்க வீட்டில் போக வேணான்ட்டாங்க.
உள்ளே பூந்து கூட வரலாம்.
நான்
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வீட்டு சாமி அவன் அவன் என்கிட்ட வாதத்தை பத்தி சொல்ல வரல.
ஆ
முதல்ல அவங்க குலதெய்வத்தை விளக்கேற்றுங்க, சாமியை கும்பிடுங்க, மட்டம் போங்க.
அந்த இன்ஜினியர் ரோடு கட்டுறான் பாரு லெஃப்டில்.
அக்கம் பக்கத்துல அவன் மந்திரம் பண்ணி பேசாதீங்க.
அந்த ரோட்லேயே வாங்க, வந்து அங்கே வந்து அப்படியே வரலாம்.
யாரும் மந்திரம் பண்ண முடியாது. உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெய்வம் இருக்குது.
காரம்பாக்கம் ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் மெயின் ரோடு, காரம்பாக்கம் இருக்கா?
விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலில் பக்கத்து லெஃப்டே உள்ளே வரலாம்.
நேரகால சரியா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுக்காண்டி சாமி கும்பிட்டு வந்து நினைக்காதீங்க.
அதே தான், பக்கம்.
விளக்கு ஏற்றாதான் அவங்க நல்லா இருக்கீங்க. நான் சொல்ல வேண்டியது தான், நான் சொல்ல வேண்டியது என்ன சொல்லுங்க? நீ நல்லா சாப்பிட்டாக்கண்ணா
வயிறு வலி அடிக்கடி வரும்.
சாப்பிட்டா தானே பண்ணிக்கிறேன். அவர் ரெண்டு இட்லியை போட்டு வாத்து வலிக்குது அவனுக்கு. நான் என்ன பண்ணியேன்? அதேன்ற சொல்லுடா. வலிக்குதா? வலிக்குதா? பேரு பாரதா? பாரத் நல்ல பேரடா கண்ணா. என்னடா சிரிக்கிறியா அழுகிறடா?
வழி.
போ, நடந்து போகலாம். வேகமா போகணும், வேகமா போகணும். போ, நடந்து போ, பரவாயில்ல, செடியால பரவாயில்ல. நடந்து போ, வேகமா நடந்து போ, வேகமா நடந்து போடா. சிங்கமே வரணும். ஆம்பளை பிள்ளை சிங்கம் இல்லை, நடந்து வாங்க. எப்படி இருந்து என்னடா சொல்லுங்க, எப்படிடா எப்படி இருந்து குடு சிங்கம் போ, சிங்கம் போடா. எப்படி இருந்த? உட்காராங்க. பேண்ட் விடுங்க.
உடஞ்சி 2 வருஷம் ஆயிடுச்சு.
என்ன பண்ணி
கட்டு தான் போகும்.
வலிக்குதா?
வலி சரியா பூ இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
எதுல போடலையாம்மா? வேற ஏதாவது வலிக்குதாம்மா? பாரு, வலிக்கிறது பாரு பாரு.
இல்லை,
எங்க போச்சு சொல்லுங்க? எங்க போச்சு? பாத்துங்களா? எங்க போச்சுடா? தடை கூட பாரு, உனக்கு வேணாம்னு சொல்ல முடியுதாப்பா?
வலி மடக்க முடியாது.
வளர முடியுதா?
ஃபோன் போட்டே எடுக்கல.
அது வரைக்கும் இவரு ஐயா நிற்கிறாருல்ல. இந்த மாதிரி வீட்டில் பண்ணிட்டு சொல்லி வச்சு பத்திரம் ஒன்றும் அது தைரியமாக இல்லை. நான் பண்ணித்தரேன். வீட்டில் மட்டும் அவங்க வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். முடியாத பற்றி என்கிட்ட வந்து நல்லா பண்ணித்தரேன். சரியா? பார்த்தா வலிக்கிற பார்த்தா உட்காந்து மடிக்கு பாரு. மடக்க முடியும் வந்து மடக்க முடியும், மடக்கி பாரு. உட்காரு, மடக்கி பாரு. இப்ப முடியாத முடியலன்னு என்ன சார்?
மடக்க முடியல.
ஆ இது வருதா? கொஞ்சம் வேகம் நடந்து போங்க, நடந்து போங்க, வேகமாக போங்க. நல்லா போகலாம், ஸ்பீடாக போகலாம், இன்னும் போகலாம். எப்படி தான் இருக்கு? எனக்காக சொல்லாதீங்க, உங்களுக்காக சொல்லுங்க.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? வீட்டில் போய் பண்ணிக்க. வேற என்ன வேணும்?
இடுப்பு
எவ்வளோ நாள் இருக்கு?
இந்த கால் உடஞ்சதுலேருந்து 2 வருஷம் ஆகுது.
அது எத்தனை வருஷம்? ஆ, இப்போ இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பார்த்தா இல்லையா?
ஒரு 6 மாசமா
என்ன சொல்ற? ஆ சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பம்மல்லேருந்து வரோம்.
பம்பல்ல இருந்து.
பம்மல்லேருந்து வரோம்.
என்னாச்சு தம்பிக்கு?
எனக்கு குழந்தையிலேருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது. டாக்டர் ஹார்ட் முடக்குவாதம் ப்ராப்ளம் இருக்குது.
என்ன ப்ராப்ளம்? ஓகே
5 மாசத்துல வந்துச்சு இது. ஆனால் அதை கண்டுபிடிக்க ரொம்ப லேட் ஆச்சு. 1.5 வயசுல தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், க்யூர் பண்ண முடியாது சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
நானும் நிறைய வைத்தியம்லாம் பார்த்துட்டேன். அப்புறம் எங்கள் பக்கத்தில் தெருவில் ஒருத்தவங்க இங்கே வந்திருக்காங்க.
ஆ,
அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா கிட்ட போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்காங்க.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ வந்துட்டு
அவனுக்கு வலி வந்துட்டா அழுதுகிட்டே இருப்பான்.
ம்
கை கால் மடக்க நீட்டாக ரொம்ப கஷ்டப்படும். வீக்கமும் இருக்கும், வலியும் இருக்கும்.
ம்
அதனால அவன் அழுதுகிட்டே தான் இருப்பான். எனி டைம் பார்த்தாலும் அழுதுட்டு தான் இருப்பான். கேட்டால் கை வலிக்குது, கால் வலிக்குது.
தம்பி, இப்போ ஐயா உன்னை தொட்டு இந்த என்னமோ பண்ணார் இல்லையா?
ஆ.
அவர் பண்ணும்போது எப்படி இருந்தது உனக்கு?
அது எதுவும் தெரியல.
வலி
உனக்கு வர்றதுக்கு முன்னாடி வலி இருந்ததா?
ஆமாம், இந்த இப்போ ஆ, அது சரியாயிடுச்சு.
வலி இருந்தது. அவர் தொட்டதுக்கு அப்புறம் சரியாயிடுச்சு. சரியாயிடுச்சு.
ஆ.
எனக்கே இப்போ ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆ,
இடுப்பு ரொம்ப டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி.
இப்போ அவர் எதுவும் காசு கீசு எதுவும் வாங்கி இந்த இதை க்யூர் பண்றாரா?
அதெல்லாம் இப்போ வந்து அவர் கை வச்சு எண்ணெய் தேய்ச்சிட்டார், அவ்வளோதான்.
இதை தேய்ச்சி விட்டா காசு எதுவும் சொன்னாங்களா?
அவ்வளோ அதெல்லாம் எதுவுமே சொல்லல.
சொல்லலை.
அதெல்லாம் எதுவுமே சொல்லல.
ம்
அவர் அன்னதானம் பண்ணுறாரு, உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
ம். அவர் வார வாரம் அன்னதானம் பண்றதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
சொன்னாங்க, வார வாரம் அன்னதானம் போடுறாங்க, உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க, அவங்க காசெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம். சந்தோஷமா இருக்கு இப்போ.
ஆ ஆ சரி.
சரியாயிரும்.
ஆ சரி.
ஓகே.
அப்படிதான்.
அப்படிதான் இருக்கும் வலி.
ஆ ஆ ஏமா கொஞ்சம் அமைதியா இருங்க. எப்படி
அப்படிதான் இருக்கும், தேய்மான மாதிரி இருக்கும்.
போயிட்டாங்களா? என் முடி வச்சு வச்சுட்டுமா? இந்த வைக்கிற மாதிரி கையெடு. இருக்கிற பாரு. இப்ப எவ்வளவு முன்னோட குறைஞ்ச குறையிலையா? பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு. முன்ன வழி இருக்கு, கொஞ்சம் குறைச்சா குறையில சொல்லு. எனக்கா சொல்லாத உனக்கு.
வலி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
எங்க இருந்து மாறுறீங்க?
நாங்கள் முகலிவாக்கம், போரூர் முகலிவாக்கம்.
என்ன உங்க பிரச்சனை?
7 வருஷமாக மூட்டு வலி, ரொம்ப நடக்கவே முடியாது.
முடக்குவாதம்.
முடக்குவாதம் அது வந்து தேய்மானம்னு சொல்லிட்டாங்க.
சரி.
அது ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சு எதோ பண்ணணும். அது இவர் பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னாங்கன்ட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கோம். நான் போட்ட பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பார்க்கலாம் எப்படி
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ பிரச்சனை
இப்போ சரியாயிடுச்சுன்னு தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க வந்திருக்காங்க.
நீங்க நம்பி வந்தீங்களா?
நம்பி தான் வந்திருக்கோம்.
இப்போ நீங்க வரும்போது எப்படி இருந்தது? இப்போ நீங்க
இப்போ கொஞ்சம் ரொம்ப எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கு. அது ஒரு மாதிரி ஆக்டிவிட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு. ஒரு எனர்ஜி.
ஏதாவது காசு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஐயா பணம் வாங்குறாரா, பணம் கேட்குறாரான்னு
கேட்டாங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம்
கேட்குறாங்க.
எதுவும் காசு கொடுக்கணும், இவ்வளோ கொடுக்கணும், அப்பதான் இந்த பணம் சரியாகும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை. இல்லை, அதெல்லாம் இல்லை, எது இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை.
வரவங்க எல்லாருக்கும் அன்னதானம் பண்றாரு, எப்படி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, அது சந்தோஷமாக இருக்குது. நாங்களே கொடுக்கணுன்ட்டு இருக்கோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நாங்கள் சாப்பிட்டோம்.
இப்போ உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்க செய்யுங்க. இப்போ என்னன்னா ஆஸ்பத்திரிக்கு நிறைய செலவு பண்ணிருக்கோம்.
ஆமாம்
இங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரி ஆகாதது இங்க வந்தவொடனே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
உங்களால் முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு உங்களுக்கு தோணுதா?
ஆமாம், நான் அரிசி வாங்கி தரணுன்ட்டு இருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
நானே நினச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த தடவை வரும்போது நல்லா க்யூர் ஆயிடுச்சுன்னா இன்னும் நான் சந்தோஷமாக செய்வேன்.
உங்களை மாதிரி வர மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி கை ஆடு வலி.
எங்களுக்கும் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, நீங்களும் போங்க, உங்களுக்கும் அந்த க்ளூ கிடைக்கும், சரியாகும்னு சொல்லி.
கண்டிப்பா.